எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் நீங்கள் வரணும் ஐயா, எங்கள் வீட்டு சாப்பாட்டை ஒரு நாள் சாப்பிடணும் ஐயா. இப்படி பெருந்தலைவர் காமராஜரிடம் பார்க்கும் போதெல்லாம் புரட்சித் தலைவர் அப்போது நடிகராக இருந்தார் எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் கேட்பார். கேட்பது வழக்கமாக வைத்தது. அவருக்கு ரொம்ப நாள் ஆசை, தலைவரை கூப்பிட்டு நம்ம வீட்டில் ஒரு நாளைக்கு சாப்பாடு போடணும்னு சொல்லி. அது உண்மையான ஆசை, உள்ளூர் ஆசை. ஆனால் பார்க்கலானே, ஆகட்டும் பார்க்கலானே பார்க்கலானே தள்ளி போட்டே போவாராம். அப்புறம் ஒரு நாள் சிவாஜி கணேசன்லாம் அங்கே இருக்கிற போதே அன்றைக்கும் அவர் கேட்டார், ஒரு நேரம் சாப்பிட வரணும் ஐயான்னு. அப்போ தலைவர் சொன்ன பதில் இதுதான், ராமச்சந்திரா, நீ கூப்பிட்ற அன்பு எனக்கு புரியுது, உன் பாசம் புரியுது, உன் வீட்டை என்னை சாப்பிட வைக்கணுங்கிற அதிகமான உள்ளார்ந்த அன்பும் எனக்கு புரிகிறது. ஆனால் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையப்பா, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோ. ஏன்னா உன் வீட்டு சாப்பாட்டை பற்றி நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். வந்தவங்களெல்லாம் உட்கார வச்சு நல்லா உபசரித்து நல்ல சாப்பாடு போடுவேங்கிறதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு கொஞ்சம் பாராட்டுறேன், வாழ்த்துறேன். உன் வீட்டு சாப்பாடு குறிப்பாக கருவாட்டு குழம்பு, அந்த அசைவ வகைகளெல்லாம் ரொம்ப பிரபலமாக இருக்குது, என் காதுக்கு வரும். அடுத்தவனுக்கு பசியாத்துறது நல்லது தானே, அது நீ செய்கிற. ஆனால் நான் வர்றேன்னு சொல்லி இன்னும் ஸ்பெஷலாக போட்டு ஆட்டை கிட்ட அடித்து எனக்கு தேவை பண்ணி நிறைய சாப்பாடு போட்டு நான் சாப்பிட்டு பழகிட்டேன்னு வச்சுக்க, இந்த நாக்கு இருக்குது பார்த்தியா, அது சுவைக்கு அடிமையாயிரும். இன்றைக்கி ஒரு நாளைக்கு அப்படி சாப்பிட்டேன்னு சொன்னால் அப்புறம் நாளைக்கு அது தேடும். அப்போ என் நாக்கை நான் அடிமையாக்கிட்டேன்னா எனக்கு அந்த வசதி கிடையாது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு உன் வீட்டில் வசதியாக சாப்பிட்ருவேன், நாளைக்கு அதை வாங்கி சாப்பிட என்கிட்ட வசதி இல்லையே, நான் சாப்பிட்ற ரேஷன் சோறு தானே, அதனால் தயவுசெய்து மன்னிச்சிரு, கேட்டதுக்கு நன்றிப்பா என்று சொன்னாராம். ஒரு சாப்பாட்டை கூட அப்படி சாப்பிட்டு பழகிவிடக்கூடாது என்பதற்காக ஒரு விரதமாக வாழ்நாள் முழுவதும் ஒரு விரதம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைவர் தான் காமராஜர். பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர் ஒரு ஊரிலே பேசி கொண்டிருந்தார். அப்போது ஒரு வயதான பெண்மணி, 60 வயதுக்கு சீனியர் சிட்டிசன், அந்த அம்மா அங்கே வந்து பக்கத்தில் கும்பிட்டுட்டு, என்னம்மா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டார். வயசாயிருச்சியா, முந்தி மாதிரி வேலைக்கு போகிறதுக்கு உடம்புல தெம்பு இல்லை, திராணி இல்லை, சக்தி இல்லை, வலு இல்லை, புருஷன் இல்லை, போய் சேர்ந்துட்டார். எனக்குன்னு பிள்ளை பிறக்கலை என்னை வச்சு காப்பாற்றுறதுக்கு. மகராசன் நிறைய நல்லது செய்கிறீங்க நாட்டுக்கு, எங்களை போல் வயசாகி உழைக்க முடியாமல் பிழைக்க முடியாமல் வருமானம் இல்லாமல் இருக்கிறோம்ல, அவங்களுக்கு மாதம் மாதம் பார்த்து கொஞ்சம் ரூபாயை மகராசம் கொடுத்தீங்கன்னா புண்ணியமாக போகும் அப்படின்னு இந்த அம்மா சொன்னாங்க. பெருந்தலைவர் உடனே கேட்டார், இந்த யோசனை எனக்கு வரலையம்மா, உன்னை போல் ஆட்கள்லாம் இருக்கிறாங்க என்று. சரிம்மா, ஒரு மாதத்துக்கு எத்தனை ரூபா உனக்கு செலவழிக்குது? இதை அவர் கேட்டார். ஒரு மாதம் உனக்கு எத்தனை ரூபா செலவழிக்குது? அந்த அம்மா சொன்னாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் 20 ரூபா போதும்யா, ஒரு 20 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு மாதத்தை ஒப்பேத்திடலாம் ஐயா என்று சொன்னார்கள். செய்கிறம்மா என்று அங்கு வாக்கு கொடுத்தவர் சென்னைக்கு திரும்பிய உடனே அதிகாரிகளை அழைத்து சீனியர் சிட்டிசன் ஆதரவு இல்லாத எல்லாருக்குமே ஒரு 20 ரூபாய் மாதம் கிடைப்பது போல திட்டத்தை வகுங்கள், செயல்படுத்துங்கள் என்று செயல்படுத்தப்பட்டதுதான் தமிழ்நாட்டின் முதல் முதியோர் பென்ஷன். மூத்தோர் உதவித்தொகையை கொண்டு வந்ததும் பெருந்தலைவர் காமராஜர் தான். எத்தனை பேர் தெரியும் அது? ஒரு பெண்மணி சொன்ன செய்தியை கேட்டு அப்போ 20 ரூபா யோசிச்சு பாருங்க, மாதம் 20 ரூபாய் மூத்தோர் ஓய்வூதியம் வழங்கியது பெருந்தலைவர் காமராஜர். தேர்தல் வந்துவிட்டது ஐயா. இதுவரை தாங்கள் செய்த சாதனைகள், பள்ளியிலே இலவச சீருடை, இலவச கல்வி, இலவச உணவு, பென்ஷன் திட்டம், ஓய்வூதிய பலன், இன்னும் என்னெல்லாம் உண்டோ, அணைக்கட்டுகள், தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்பு எல்லாத்தையும் ஒரு செய்தி படமாக எடுத்து வெளியிட்டால் மக்களுக்கு புரியும் ஐயா. தங்களுக்கு உடல்நலம் குறைவு, காலில் அடிபட்டிருக்கிறது, சர்க்கரை வியாதி, தாங்கள் வெளியில் அலைவது சாத்தியமில்லை, எல்லா ஊர்களுக்கும் பிரச்சாரத்துக்கு நீங்கள் போவது இப்போது முடியாத காரியமாக இருக்கிறது. இந்த சாதனைகளை எல்லாம் பட்டியலிட்டு ஒரு நியூஸ் ரீல் தயாரித்து நாம் திரைப்படங்களிலே, கொட்டகைகளிலே, பொது இடங்களிலே வெளியிட்டால் மிகச்சிறந்த பிரச்சாரமாக இருக்கும். நீங்கள் செய்த நன்மைகளை எல்லாம் மக்கள் தெரிந்து கொள்வார்கள், ஒரு ரிவ்யூ மாதிரி தெரிந்து கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டது செய்தி தொடர்புத்துறை சார்பாக. பெருந்தலைவர் கேட்டார், அப்படி படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும் என்று கேட்டார். அந்த காலகட்டத்தில் 2 லட்சம் ரூபாய் ஆகும் என்று சொன்னார்கள். 2 லட்சம் ரூபாய் ஆகும் என்று சொன்ன தலைவர் சொன்னார், 2 லட்சம் ரூபாய் இருந்தால் 2 ஸ்கூல் ஆரம்பிச்சிருவேன். 2 லட்சம் ரூபாயை வீணாக்கி விளம்பரம் படம் எடுக்க போறியா, பேசாம சோழி பாட்டு போனேன், 2 லட்ச ரூபாய் கொடு, ரெண்டு ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறேன் நான் என்றார். இதுக்கு மேலே அவரை தோக்கடிச்சதும் மற்ற விஷயமும் இன்னைக்கு பேச அதெல்லாம் வேண்டாம். 2 லட்சம் ரூபாய் செலவழித்து விளம்பர படம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு எடுக்க மறுத்தவர், அதை வச்சு 2 ஸ்கூல் கட்டிடுவேனே என்று. ஏன்னா அவங்க பிரச்சார தேர்தலுக்காக அடுத்து பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக நாட்டை ஆளவில்லை, மக்கள் நன்மைக்காக மட்டும்தான் ஆட்சி செய்தார். என்ன வைரவா தூங்கலையா, அங்கே என்ன சத்தம்? இல்லையா தண்ணி குடிக்கிறேன். என்ன தண்ணியை கடை கடன் குடிச்சிட்டே இருக்க, சத்தம் அங்கே வரைக்கும் கேட்குது, சாப்பிடலையா? இல்லைங்க ஐயா. ஏன்ப்பா சாப்பிடல, இவ்வளோ நேரம் ஆகி போச்சு? ஒன்றும் இல்லைங்கய்யா, சாப்பாட்டு நேரத்தில் உங்களை பார்க்க யாரோ வந்தாங்களே, நீங்களும் அவங்கள சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டீங்கல்ல, உங்களுக்கும் எனக்கு மட்டும்தானே சாப்பாடு ஆக்குவேன், நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க, வந்தவரை சாப்பிட சொன்னீங்க, அதனால் இருந்த சோத்தை அவங்களுக்கு போட்டு சாப்பிட சொல்லிட்டேன் ஐயா, எனக்கு சாப்பாடு இல்லையா, பரவாயில்லை. அட பைத்தியக்காரா, ஏண்டா சொல்லலை இதை, சாப்பிடாம பட்னியாக கிடப்ப என்று சொல்லி பாக்கெட்டில் இருந்து கொஞ்சம் ரூபாய் எடுத்து கூட சாப்பிட்டு வா முதல்ல. கடையில் போய் சாப்பிட்டு வந்த வைரவனை பார்த்து சொல்கிறாரு, இனிமேல் உன்னிடம் கேட்காமல் யாரையும் இந்த வீட்டிலே கை நனைத்து விட்டு போ என்று சொல்ல மாட்டேன். என்ன இருக்கிறது என்று தெரியாமல் சாப்பிட்டு போன்னு சொன்ன நான் தான் குற்றவாளி. உன்னிடம் கேட்டுவிட்டு சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்கிறதாப்பா என்று கேட்டுவிட்டு அதன் பிறகுதான் வந்தவர்களை சாப்பிட்டு போங்கோ என்று சொல்வேன். உன்னை கேட்காமல் செய்து சொல்லி உன்னை பட்டினியாக போட்ட குற்றத்துக்கு ஆளாகிவிட்டேனே என்று வருத்தப்பட்டது ஒரு தலைவர். அவர் பெயரை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
பெருந்தலைவர் காமராஜர் தலைமையிலே கூட்டம். கக்கன் ஐயாவும் அங்கே இருக்கிறார். கக்கன் ஐயா பற்றி நமக்கு தெரியும். வறுமையிலே வாடிய குடும்பம், தியாகி. அந்த கூட்டத்திலே ஒருவர் பேச தொடங்கியவர் பெருந்தலைவர் ஐயா அவர்களை பற்றி, அவருடைய எளிமையை பற்றி, அவருடைய நேர்மையை பற்றி, எந்த நேரமும் நாட்டு மக்களை சிந்திப்பதை பற்றி, உழைத்து கொண்டே இருப்பதை பற்றி, ஓய்வறியாத உழைப்பை பற்றி பெருமையாக பேசினார். அவர் பேசிய போது தலைவர் எழுந்து, என்ன புகழாத என்ன, எனக்கு என்ன பொண்டாட்டியா, பிள்ளையா, குட்டியா, வீடா, குடும்பமா, எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லைன்னு, எனக்கு நாடு தான், எனக்கு வேறு பொறுப்பு இல்லைன்னு, யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு, அதான் நான் 24 மணி நேரமும் மக்களுக்காக நான் உழைக்கிறேன்னு, அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, என்ன புகழாத, நீ உண்மையிலே புகழ வேணா, நீ சொன்ன எல்லா வார்த்தையும் என்னை விட பக்கத்தில் இருக்க கக்கனுக்கு தான் பொருத்தம். கக்கனை சொல்லு. குடும்பம், நிறைய பிள்ளைகள், வறுமை, அந்த பிள்ளைகளுக்கு சோறு கூட போட முடியாத இந்த காலகட்டத்திலும் அந்த குடும்ப சுமையும் விட்டுவிட்டு அதையும் தாங்கி கொண்டு நாட்டுக்காக என்னை விட அதிகமாக உழைக்கிறாரே, நேரத்தை எல்லாம் நாட்டு மக்களுக்காக செலவழிக்கிறானே, அவன் அல்லவா தலைவன். வீட்டு கடமையோடு நாட்டு கடமையும் சேர்த்து சுமக்கிறான் பாருங்க, என்னை விட அதிகம் சுமப்பவன் அவன், அவனை பாராட்டு என்று சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர். இந்த கடைசி நேரத்தில் காமராஜர் ஆட்சி காலத்தில் அரிசி விலை கொஞ்சம் உயர்ந்தது உண்மைதான். அதையே அரசியலாக்கி பிறகு அவரை கவிழ்த்தது, அதான் இருக்கட்டும். அவர் பொய்யாக நடிக்கவில்லை. இந்த பத்திரிகையாளர்கள் அவரை கேலி செய்வது போல ஒரு நிருபர், நல்ல நகைச்சுவை உணர்வு கொண்டவர் அவர். ஐயா, அரிசி பஞ்சமாகி போச்சு, மக்கள்லாம் பட்டினியாக இருக்கிறாங்க, இதுக்கு பேசாமல் சாராய கடையை திறந்து விட்ருங்க, சாராய கடையை திறந்து விட்டுட்டிங்கன்னா எல்லாரும் குடிச்சிடுவான், அப்புறம் பசியே பசிக்காது. ஏன்னா குடித்தவனுக்கு பசிக்காது, உள்ளே மது போய்விட்டால் பசியை அதை எடுத்து விடும், எனவே பசிக்காது, அப்போ சோறு கேட்க மாட்டான்ல, அப்போ அரிசி தேவையில்லைல்ல, அதனால் சாராய கடை திறந்து விட்டுருங்கன்னு இவரை கிண்டல் செய்வது போல அவர் சொன்னார். தலைவர் சொன்னார், சாராயம் குடித்தால் பசிக்காது, பசியை இல்லாமல் செய்துவிடும், பசி தெரியாமல் ஆக்கிவிடும் போதெல்லாம் எனக்கு என்னப்பா தெரியும், எனக்கு என்ன அனுபவமா, நீ தான் அழகாக சொல்கிற, அனுபவம் பேசுது, உனக்கு தெரியுமோ என்னமோ, தண்ணி போட்டால் பசிக்காது என்ற உண்மையெல்லாம் எனக்கு தெரியாது, அது உனக்கு தெரிஞ்சிருக்கல, எனக்கு வியப்பு இல்லை, நீ பத்திரிகை ஆசிரியர் இல்லையா என்று, நான் குடிகாரன் இல்லை, குடித்தா என்ன செய்யும் எனக்கு தெரியாது, நீ குடிகார பையன் என்பதை அப்படி நகைச்சுவையாக சுட்டிக்காட்டிய தலைவர்.